Hello everyone, Boss Engira Baskaran படத்தின் இரண்டாம் பாகம் இயக்குனர் ராஜேஷ் கொடுத்த ஓப்பன் டாக். இயக்குனர் எம் ராஜேஷ் இயக்கத்தில் உருவாகி 2010ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் BossEngiraBaskaran. காமெடி கலந்த ரொமான்ஸ் களத்தில் உருவான இப்படத்தில் ஆர்யா, சந்தானம் இணைந்து நடித்திருக்காங்க. நயன்தாரா கதாநாயகியாக நடிக்க அருணாச்சலம், லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், சித்ரா லக்ஷ்மணன், விஜயலட்சுமி என பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் நடித்திருந்தனர். யுவன் சங்கர் ராஜா இப்படத்தில் இசையமைச்சிருக்காரு. 15 ஆண்டுகள் கடந்தாலும் இப்படத்தை இன்று பார்க்கும்போது அனைவரும் ரசிக்கிறார்கள். இப்படத்தின் இரண்டாம் பாகம் எப்போது என்கிற கேள்வி தொடர்ந்து ரசிகர்களால் கேட்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் பேட்டியொன்றில் பாஸ் என்கிற பாஸ்கரன் படக்குழுவில் இருந்து இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் சிலர் கலந்து கொண்டனர். இந்த பேட்டியில் பாஸ் என்கிற பாஸ்கரன் எப்போது என அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த தயாரிப்பாளர், ஆர்யாவும் நானும் இணைந்து அதற்கான முயற்சி போய்கொண்டிருக்கிறது, கூடிய விரைவில் வரலாம் என கூறியிருக்காரு. இதன் பின் பேசிய இயக்குனர் ராஜேஷ், அருமையான ஸ்கிரிப்ட் இருக்கிறது. ஆர்யா, நயன்தாரா, சந்தானம் அனைவரும் சேர்ந்து அமைந்தால் கண்டிப்பாக ஒர்க் ஆகும் என அவர் கூறியிருக்காரு. இந்த அப்டேட் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.